மரியாதை கட்டி போகும்டா, மரியாதை கட்டி போவோம். என்ன யார் நினைச்சிட்டு இருக்கீங்க நீங்க?
ஏய், என்னதான் பண்ணுற
என்ன ஐயா என்னாச்சு?
என்னதான் பண்ணுற?
இப்போ தான் தவத்துக்கிட்ட போய் ஆத்தாவை சந்திக்க போகிற டைமில் என்ன இந்த தவத்தை காலை பண்ணுற?
உக்காந்துக்கிற, நீ மாட்டில் தள்ளுக்கிற, இப்படி போகிற வர என்ன?
ஏண்டா ஏன்டா விளையாடுறீங்க? தொலைச்சிருவோம்.
ஏய், நான் என்ன மனுஷனா மாடா? என்ன சொன்ன வாங்கிட்டு நான் இப்போ இப்போ சொல்லி முடிச்சிடல. உன் வேலை நீ பாரு, என் வேலை நான் பாருன்னு திரும்ப என்ன அடிச்ச?
என்னாச்சு?
ஏய்,
தாயே கருமாரி, என் தாயே கருமாரி, ஆத்தா செல்ல தாயி, எல்லாரும் நல்லா இருக்கணும். ஆனா எனக்கு பிடிக்காத ஒரு மூணு பேர் வந்து உருப்படாம போகணும் கடவுளே. அதை நீ கொஞ்சம் பார்த்து பண்ணு, சரிங்களா? வேலை வெட்டிக்கு போகாம சும்மா சுத்தி சுத்தி உக்காந்து துண்டுறவனெல்லாம் இந்த பூமியில இருக்கக்கூடாது. பவர்ஃபுல்லா இருக்குல்ல? என்ன எதுவும் பேச மாட்றா?
என்ன ஊர்?
ஆ, நம்மளா?
என்ன ஊர்
நம்ம வந்து இது இது ஏதோ சொல்லுவாங்களே, சென்னை இருக்குல்ல,
தெரியலையே.
சென்னை. நம்ம நம்ம ஊர் என்ன ஊரு?
ஆ, நம்ம ஊர் வந்து கோட்டலாம்பாக்கம்.
கோட்டலாம்பாக்கம். ஓ, வெளியூரா நீ?
ஆமாம், சும்மா விருந்தாளிக்கு வந்தோம்.
இங்கே என்ன சொந்தக்காரர் விருந்தாடிக்கு வந்தவரா?
சும்மா விருந்தாளி.
இது என்ன ஊரு?
இது வந்து குடிமையாப்போம்.
கொடுமையாங்குப்பம்மா. ஓ, நீ வந்து விருந்தாடியா வந்துக்கிற, செம்மையா இருக்குது.
விருந்தாளியாக வந்துக்கிறேன்.
அப்படியே சாமி கும்பிட்டோமா போனோமான்னு போயினே இருக்கிறாங்க. அப்படி இருக்கக்கூடாது தலைவரா.
சில பேர் உட்காரணும், சாமியை வந்து
உக்காந்து சாமி கிட்ட நம்ம பத்து நிமிஷம் பேசணும்.
பேசணும்.
பேசினாதான் அந்த ஆத்தாவோட அருளாகப்பட்டது நம்ம உடம்புல வழியா, வயிற்று வழியா மேலே போய், தலை வழியா போய், காது வழியா போய் நல்ல ஒரு சுத்தத்தை கொடுக்கும்.
ஆ, சாமி சாமி போ, நம்ம வகுத்து வழியாக போய் தலை வழியாக தலை வழியாக போயிட்டு நம்ம கண்ணுக்கு எதிர் வந்துடுவாங்களா?
ஆமாம் ஆமாம், நான் வந்து தியானம் பண்ண போகிறேன். வந்துடுவாங்க. அந்த ஆத்தா கிட்ட நீ என்ன வேணாலும் கேட்கலாம்.
ம், அப்படியா?
அந்த ஆத்தா கிட்ட என்ன நீ கேட்டால் அப்படியே நடக்கும்.
அது சரி
அதுதான் அந்த ஆத்தாவோட மகிமை.
சரி, நீங்கள் செய்யுங்களா, அதை பார்த்து நானும் செய்கிறேன்.
ஒன்றும் பிரச்சனை இல்லை. நம்ம பார்த்து செய்யக்கூடாது, உன் மனசால செய்யணும்.
ம், சரி.
நீ வேலையை பாரு, நான் என்னோட சாமி கும்பிட்டுறேன்.
ம், சரி, வா, வேலை பார்க்குறோம்.
நீ இருந்தா ஒரு பேச்சு துணைக்கு.
சரி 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 சரி.
பாத்திர வேண்டியதான். மரியாதை கட்டி போகும்டா, மரியாதை கட்டி போவோம். என்ன யார் நினைச்சிட்டு இருக்கீங்க நீங்க?
ஏய், என்னதான் பண்ணுற?
என்ன ஐயா என்னாச்சு?
என்னதான் பண்ணுற?
இப்போ தான் தவத்துக்கிட்ட போய் ஆத்தாவை சந்திக்க போகிற டைம்ல என்ன இந்த தவத்தை காலை பண்ற?
உக்காந்துக்கிற, நீ மாட்டில் தள்ளுக்கிற, இப்படி போகிற வர என்ன
ஏண்டா ஏன்டா விளையாடுறீங்க? தொலைச்சிருவோம் உன்னை.
நான் என்ன பண்ணேன் ஐயா?
என்ன செஞ்சப்பா?
நான் சாமி கும்பிட்டு தானம் பண்ணிட்டு ஆத்தால நேரடியாக சந்திக்கிறேன்.
சாமி கும்பிட்டுன்னுக்கிற, நான் பார்க்குறேன், நீ மாட்டில் பின்னாடி என்ன அடிச்சுன்னு இருக்கிற, நீ எந்த நேரமும் அடிச்சுன்னு இருக்கிற, நீ என்ன?
நான் எப்ப அடிச்சான்?
அடிச்சடா. உங்களை அடிச்சது நான் இல்லையா? உங்க ஜட்ஜ்மெண்ட் ரொம்ப தப்பு.
ஏய், ஆ தெரியுமா நான்?
யார் அவனால இரு, என்னாச்சுப்பா?
ஏன் என்ன அடிச்ச நீ?
ஐயா ஐயா நான் உக்காந்து தெய்வத்தை கும்பிட்டு இருக்கிறேன், என்ன ஆச்சுன்றா?
நீ தெய்வத்தை கும்பிட்றிய, எதை கும்பிட்றிய? நான் உட்காந்துக்கிறேன்னு என்னை பார்க்க நீ பார்த்து பார்த்து அடிச்சு நீ மேலே கண்ணை பண்ணது என்ன அர்த்தம் அது?
நான் கண்ணை மூடிக்கணும், நான் உன்னை அடிச்சேனா?
நீ ஏய்
அடிச்ச பாத்தியா? நீ அடிச்சது பாத்தியா?
என்னடா
தலைவா ஆன்மீகத்துல வந்து உக்காந்து இருக்கிற.
நீ உக்காந்துக்கிற, நானும் உக்காந்துக்கிறேன், நான் இப்படி திரும்புகிறேன், நீ என்னை தலையை அடிச்சு அடிச்சு நீ மாட்டில் சாமி கும்பிட்ற, சாமி கும்பிட்றியா இல்லை நடிக்க வந்தியா நீ?
ஆ என்ன தலைவா என்ன இப்படி சொல்ற?
ஏய், நான் என்ன மாதிரி ஆள் தெரியுமா நான்?
நான் யார் தெரியுமா? ஊர்ல ஓடுற ரயில ஒத்த கையில நிப்பாட்டினவன்டா.
சும்மா இதெல்லாம் கதை கதை விட்டுன்னு இருக்காத நீ.
ஆமாம், யார் நான்? என்னை பார்த்த சொல்கிறியா?
ஆ
என்னை பார்த்து சொல்லு, என் என்னை பார்த்து சொல்லு, என் கண்ணை பார்த்து சொல்லு.
உன்னை பார்த்து சொல்றேன் கண்.
இன்னொருக்கா சொல்றான்.
என்ன பார்த்து சொல்லு, என் கண்ணை பார்த்து சொல்லு.
இந்த கண்ணையெல்லாம் பார்த்து சொல்ல முடியாதுடா, மண்ணள்ளி தான் போடலாம்.
எப்பா தெரியாம அந்த சாமியை தண்டிச்சாலும் தட்டி இருக்கும். நான் சாமி பக்தன்.
சாமியெல்லாம் தண்டிக்கலப்பா, நீ என்ன பண்ண?
நான் வந்து உக்காந்துட்டு நான் ஒண்ணுமே பண்ணல.
சாமி கும்பிட்டுக்கிறேன்னா என் தலையில் அடிச்சு.
ஆத்தா அருள் உனக்கு தெரிலன்னு சொன்ன, அதனால வேற ஆத்தா கீத்தா எதனா பண்ணிருப்பாளான்னு தெரியல. நாம வந்து சிவனேன்னு சாமி கும்பிடுவோம், அந்த இடத்துல சாமி கும்பிடணும் தலைவா.
நீ சாமி கும்பிடல, நீ தான் வந்து நீ தான் வந்து என் தலையை அடிச்ச.
ஆ
என்ன செய்யணுன்ற?
ஐயோ ஐயோ ஒண்ணுமே செய்ய வேணாம்பா.
ஆ
நான் எதுவும் விதே சிவனேன்னு உக்காந்துருக்கேன் ஐயா.
ஆ
நான் சாமி கும்பிட வந்தேன் சாமியை. ஏழாம் கிரகத்துல எட்டாம் வாசிகள் இப்படி எல்லாம் பண்றாங்களாம்.
செய்யக்கூடாது.
நாம பண்ணலப்பா, நான் தியானம் பண்ணிருக்கேன்.
நீ உக்காந்த, நானும் வந்து உக்காந்தேன். என்ன வந்து நீ வந்து அப்பப்போ சீன்ட்டு அடிச்சுட்டு போகிற?
ஒரு அளவுக்கு தான் ப்ரோ எல்லாமே. சும்மா சும்மாலாம் நோண்ட கூடாது ப்ரோ.
நான் அப்படி ஒன்றும் பண்ணலைங்கய்யா, அப்படி ஒன்றும் பண்ணலை, செய்யலை.
ஆ செய்யக்கூடாது, இனிமேட்டு நடக்கக்கூடாது.
நான் எங்கே செய்கிறேன்? ஐயோ ஐயோ
நடந்தது சும்மாவே விட மாட்டேன், தலைக்கீழே பெட்டு போட்டுருவேன்.
நான் ஒன்றுமே பண்ணல. எப்பா யார் எப்படியோ காதை மூடு கடவுளே, எதுவுமே நம்ம சொல்றதை கேட்கக்கூடாது.
ஆமாம், இனிமேல் நடக்கக்கூடாது, நடந்ததுனா தலைக்கீழே பெட்டு போட்டுருவேன்.
நானும்
ஏய், நான் என்ன மனுஷனா மாடா? என்ன சொன்ன உங்கள்கிட்ட நான் இப்போ இப்போ சொல்லி முடிச்சில்ல, உன் வேலை நீ பாரு, என் வேலை நான் பாருன்னு திரும்பி என்ன அடிச்ச?
என்னாச்சு?
ஏய், ஏன்டா இது மாதிரி பண்ணுற?
நான் என்ன பண்ணேன்?
நான் என்ன பண்ணேன்னு? நீ யாரு நீ?
நான் என்ன பண்ணேன்? நான் யாரு?
ஏய், நீ யாரா நீ? ஏய் ஏய், நீ யாரு நீ?
தலைவா, நான் என்ன பண்ணேன்?
யாரு நீ?
நான் என்ன பண்ணேன்?
ஆ, நீ யாரு நீ?
நான் நான் யாரு? நீ நீ நான் என்ன பண்ணேன்?
ஆ, நீ என்ன பண்ண நீ?
ஆ, நான் ஒன்றும் பண்ணல.
என்ன பண்ண நீ? நீ என்ன பண்ண நீ? நான் என்ன உன் மாமனா உன் மச்சானா?
நான் மானம் கட்டவனே, எதற்கு கேட்கிறாய் வரி?
நீ யார் மானம் கட்டவன? நான் என்ன வேணா பண்ண?
ஏன் கேட்கிறாய் வரி?
ஆ, நீ ஏன் இது மாதிரி பண்ண?
உன் நானா உன் கூட வயிறுக்கு வந்தானா?
எதுக்கு இது மாதிரி பண்ண?
நான்
எதுக்கு வந்த? ஏன் அம்மா இது மாதிரி? ஏய், எதுக்கு இது மாதிரி பண்ற?
நான்
யாரா நீ? யாரு நீ? யாரு நீ? யாரு நீ?
எனக்கும் கத்த தெரியும் தலைவா.
வந்து நீ மாட்டில் உட்காந்துக்கிற கடைசியில் நீ வந்து என்ன வந்து இது பண்ணுகிற.
நான் ஒண்ணுமே பண்ணல. நான் மேல இங்க விதைச்சவனு உட்காந்து இருக்கிறேன்.
ஆ,
ஆ, என்ன ஆச்சு? என்ன பண்ண?
சும்மா வந்து தலையில் அடிச்சுன்னே இருக்கிற. அவள் தான்
நான் ஒண்ணும் பண்ண, தியானம் பண்ணிட்டு இருக்கு.
அவள் தான். இதுக்கு மேலே இதெல்லாம் பண்ண நாசம் ஆகிடுவேன் கண்டிப்பாக.
நாஷாடு வர நான் கண்டா கசா பக்கருக்குள் லாஜன்னா வார்தா கர்தா மேலே சர்ரா சமை சை சர்தா மகள் டேய் பர்த பே மஜா அல்ஜா கயா
ஆமாம், நாசம் ஆகிடுவாங்க. சும்மா வந்து சொல்லுகிற, சும்மா தள்ளிக்கிறேன்னு. ஏய், என்ன
என்ன கோவம் வந்தா தெலுங்குல பேசுறாங்க? பூர்வீகம் தெலுங்கா இருக்குமோ?
சங்கு காலி.
தர்ரகண்ணா சாத்தா தும் கா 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 மேக்க சொக்க டேய் டர்ரகனா. தலைவா, நாச்சுவனே உட்காந்து இருக்கேன். யாருக்கும் எனக்கும் தெரியும், நானும் ரவுடிஸை பார்த்துக்கிறேன்.
எத்தனை ரவுடி பார்த்தேன்னு?
நான் பார்க்காத ரவுடியே கிடையாது
எத்தனை ரவுடி பார்த்தேன்னு? தான்
தலைவா.
ஏய், அவள் தான். மூச்சு விடக்கூடாது. மூச்சு விட்டு மூச்சு நிப்பாட்டுவேன்.
தொலைச்சிருவோம், கெட்டு சீரழிஞ்சு போவீங்க.
அவள் தான்.
இப்போ நான் என்ன பண்ண?
ஏய், என்ன
நான் உன்னை என்ன பண்ணேன்? நான் என்ன பண்ணேன்?
சும்மா உட்காந்து சும்மா என்ன வேணாம்.
நான் என்ன பண்ணேன்? நான் என்ன பண்ணேன்?
என்ன பண்ண? ஏன் என்ன கல்லடிச்ச?
நான் என்ன பண்ணேன்? நான் அடிச்சது நீ பாத்தியா?
ஏய், ஏன்டா என் கல்லடிச்ச?
நான் அடிச்சது நீ பாத்தியா? நான் விதியாச்சி நினைச்சு இது தியானம் பண்ணிட்டு இருக்கிறேன்.
கல்லையும் அடிச்ச?
என்ன நினைச்சுன்னு இருக்கிறா?
ஏய், என்ன?
ஆ,
அவள் தான்.
என்னடா இது? யார் முகத்துல இன்னைக்கு மூச்சிட்டு வந்தேன்னு தெரியல. சரியான பீடையெல்லாம் பார்க்க.
போ, அதால போ போ, ஏந்த எந்த காலி பண்ண போ.
நான் தியானம் பண்ண போறேன். நான் இந்த ரெண்டே நிமிஷத்துல பண்ணிட்டு கிளம்பினே இருக்கிறேன். நீ யாரோ நான் யாரோ.
இந்த மாதிரி உன் வேலை பாரு.
சும்மா அடிச்சான் கிடிச்சான். நீ வந்து தப்பு தவறு பண்ணியிருப்பா, ஆத்தா தண்டிச்சிருப்பா.
என்ன என்ன அடிச்சிருப்பா?
ஆ, இந்த கருமாரி அம்மா அகிலாண்ட பரமேஸ்வரி பிரம்மாண்ட கோயில் எத்தனை சா சாமி படம் பார்த்துருக்க?
பார்த்துருப்ப பார்த்துருப்ப.
நான் தியானம் பண்ண போறேன். நான் இதுக்கப்புறம் எனக்கு டென்ஷன் ஆகுது பாரு எனக்கு.
சரி சரி சரி, நீ தானம் பண்ணு தானம் பண்ணு.
ஆ,
ஏய் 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 ஏய்.
நான் இப்போதான் நான் அடித்தேன், இப்போதான் நான் அடித்தேன் தலைவா, இப்போதான் நான் அடித்தேன்.